ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம suriya சாரோட ரெட்ரோ படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது மே 1ஆம் தேதி. அண்ட் அந்த படத்தோட தான் வந்து நம்ம துருவ நட்சத்திரம் படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ஜிவிஎம் வந்து அஃபிஷியலாக ஒரு நியூஸ் ஒன்று விட்டுருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம suriya சாரோட 45th RJ பாலாஜியோட படம் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு தகவல் வந்துருந்துச்சு. ஸோ 45th படமான ஆர்ஜே பாலாஜியோட படத்தை நடித்து முடிச்சுட்டு அடுத்து எல்லாரும் வந்து வாடிவாசலுக்கு suriya sir நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ என்ன நியூஸ் அப்படின்னா, வாடிவாசலுக்கும் முன்னாடி அவர் இன்னொரு கதை பண்ண போகிறதா பேச்சு போயிட்டுருக்கு. டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கி அட்லூரி, நம்ம லக்கி பாஸ்கர் படம் எடுத்த டேரக்டரோட 45 முடிச்சுட்டு ஒரு கதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம vetrimaran சாரோட Vadivasal இணைய போகிறதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.